என் செல்ல குழந்தையே, இந்த சிவராத்திரியோடு கூடி வந்திருக்கின்ற நல்ல நாளில் என் பிள்ளையே உன்னை சந்திக்க உன் வராகி அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று என்பது புதிய நாள் மட்டுமல்ல, இந்த வாழ்க்கையில் இந்த பூமியில் வாழ்வதற்கு இறைவன் உனக்கு கொடுத்த புதிய வாய்ப்பு கூட. என் தங்கமே, நடந்து முடிந்ததையெல்லாம் விட்டு விட்டு நடப்பதையெல்லாம் நல்லதற்கு என்பதையும் ஏற்றுக்கொண்டு நடக்கப் போவதை தெய்வத்திடம் விட்டுவிடு. இந்த நொடியை அனுபவித்து வாழ பழகு. அப்படி நீ செய்து விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகாக மற்றும் சில அவமானங்களுக்கும் அனுபவங்களுக்கும் பிறகு வாழ்க்கை ஒரு புதிய கோணத்தை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் உன்னுடைய வாழ்க்கை. வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். என் தங்கமே, அதுவரையிலும் வாழ்க்கையின் மீது அந்த அக்கறையும் இல்லாமல் இருந்த நீ ஒரு அவமானத்தை சந்திக்க கூடதான் அதன் பிறகுதான் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்றே நினைப்பாயல்லவா? அதனால் அவமானங்களை எல்லாம் வெகுவனமாக ஏற்றுக்கொள். என் குழந்தையே, ஆசை என்பது ஒரு ஓட்டை குடம் போன்றது. அதை ஒருபோதும் நிரப்ப முடியாது, நிரப்பவும் தெரியாது. ஆனால் அன்பு என்பது விதை போன்றது. விதைத்தால் மட்டும்தான் அது முளைக்கும். வம்பு என்பது புல் மாதிரி, நீ விதைக்காமலேயே அது உன்னை தேடி வந்து முளைக்கும். புரிதல் இருந்தால் கோபம் கூட அர்த்தம் உள்ளதாக மாறிவிடும் அல்லவா? புரிதல் வாழ்க்கையில் இல்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாக மாறிவிடும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இதுவெல்லாம் அன்றாடம் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இதையெல்லாம் சரியாக உன் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நீ புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு வாழத் தொடங்கினால் என்றுமே உனக்கு கஷ்டங்களே இருக்காது. என் செல்ல குழந்தையே, ஒரு விஷயத்தை எப்போதும் நீ மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொள். இந்த உலகமே உன்னை உடைத்து இந்த உலகமே உன்னை உடைத்து சிதறடித்தாலும் உன்னை நீயே செதுக்குகின்ற சிற்பியாக எப்போதுமே இருக்க வேண்டும். மற்றவரிடம் உன்னை செதுக்க ஒப்படைத்தால் அவன் மேலும் உன்னை உடைக்கத்தான் செய்வானே தவிர என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, உன்னை நீ எப்போதும் செதுக்கிக் கொண்டே இரு. இன்னொரு இடத்தில் உதவி என்று கேட்டு நின்றால் அவன் இன்னும் அதிகமாக உன்னை உடைத்துவிடக் கூடாது கூடும் என்பதை என்னாலும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் உன்னை அதிகமாக விமர்சனங்கள் செய்கிறானோ அவன் உன்னை கண்டு பயப்படுவான் அல்லது உன்னை கண்டு பொறாமைப்படுவான் என்பதுதான் உண்மை. என் தங்க பிள்ளையே, தன்னுடைய செயலும் தன்னுடைய வார்த்தைகளும் மட்டும்தான் சரி.
ஆனால் எவன் ஒருவன் வாதாடி கொண்டிருக்கின்றானோ அவனுக்கு நடுவில் நிச்சயமாக என் குழந்தை நீ அமைதியாக மட்டும்தான் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நீ எவ்வளவு பேச கற்றுக்கொண்டாயோ அதுபோல மௌனமாக இருக்கவும் நீ இந்த இடங்களில் கற்றுக்கொள்ள வேண்டும். பேசும் உனக்கு வழிகாட்டலாம், பேச்சு உனக்கு வழிகாட்டுமானால் நிறைய சந்தர்ப்பங்கள் மௌனங்கள் உள்ள மற்றவரிடத்திலிருந்து பாதுகாக்கும். மௌனம் சிலருக்கு கோபத்தினுடைய வெளிப்பாடு, சிலருக்கு இந்த மௌனம் ஒரு நிரந்தரமான சுதந்திரம். உன்னை தவிர வேறு யாரும் உனக்கு அமைதியை தந்துவிட முடியாது அல்லவா? அதனால்தான் உனக்கான அமைதியை வெளியில் எங்கும் தேடாமல் உனக்குள் இருப்பதை நீ சரியாக புரிந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, நீ சிரித்து கொண்டே வாழ பழகினால் துயரங்கள் எல்லாம் உன்னை நெருங்குவதற்கு நிச்சயமாக பயப்படும். நீ சிந்தித்து எப்போதுமே வாழ பழக வேண்டும். அப்படி வாழத் தொடங்கினால் நிச்சயமாக பொய்கள் உன்னை நெருங்குவதற்கு பயப்படும். என்னதான் பொய்கள் சொன்னாலும் இவர்கள் சிந்தனையின் மூலமாக அதை கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற பயம் மற்றவர்களுக்கு இருக்கும் அல்லவா? வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு நீ பழக பழகி கொள்ள வேண்டும். அப்படியானால் நீ செய்யும் போது வாழ்க்கை இன்பமும் இன்னும் அழகாக மாறிவிடும். என் பிள்ளையே, அமைதியாக இரு. ஏனென்றால் இங்கே நிரந்தரமே இல்லை. என் பிள்ளை, தனியாக இரு. ஏனென்றால் எல்லோருமே உன்னோடு கடைசி வரை வரப்போவது கிடையாது. என் குழந்தையே, உன்னுடைய சோகத்தை எப்போதும் மறைத்து வைத்து இரு. ஏனென்றால் இங்கு உனக்கு யாருமே கவலை போடு கவலைப்படுவது கிடையாதல்லவா? அப்படி என்றால் சந்தோஷம் வேண்டுமானால் அதிகமாக அடைவார்களே தவிர உன்னுடைய நேரம் ஒவ்வொரு நொடிக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அப்படி என்றால் சென்று விட்டால் அது மீண்டும் உனக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் திரும்ப கிடைக்கப் போவது கிடையாது. அதனால் என் பிள்ளை, உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு மணித்துளியிலும் நீ அனுபவித்து அதனை வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? தனிப்பட்டவராக எப்போதும் இருக்க பழக வேண்டும். உன்னிடத்தில் சிறந்ததை யாரும் விரும்ப மாட்டார்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் உன் மீது உனக்கே நிச்சயமாக அன்பு வரும். என் பிள்ளையே, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்ற ஒன்று நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான தீர்வு என்ன தெரியுமா? எப்பேற்பட்ட கஷ்டங்கள், எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நடந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சந்தோஷங்கள் நடந்தாலும் சரி, எல்லாவற்றையும் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நீ உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். மாற்றிக்கொள்ளவும் முடியவில்லை என்றால், சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் என் பிள்ளை அந்தந்த விஷயங்களை அப்படியே விட்டுவிட்டு அடுத்ததை நோக்கி பயணிக்க வேண்டும். என் தங்கமே, இந்த காலம் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு நல்ல மாற்றத்தை, முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல ஒரு திருப்பத்தையும் நல்ல ஒரு முடிவையும், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு நல்ல ஒரு வழியையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை உன்னை பற்றி இல்லாததாக இருப்பதாக அவதூறு கூறினாலும் நீ அவரிடத்திலிருந்து இல்லாத நேரம் உன்னை பற்றி தவறாக புறம் பேசி திரிந்தவனும் அதற்குரிய கூலியை வெகு விரைவாக நிச்சயமாக சீக்கிரமே அனுபவிப்பார்கள். உன்னை கவலைப்பட வைத்தவர்களை நீ அதிகமாக நம்பும் உன்னுடைய இந்த வராகி என்னிடத்தில் நீ ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? நான் அவர்களை கவனிக்காமல் விட்டு விடுவேனா? நீ அவர்களை மன்னிக்காத வரை உன் வாழ்க்கையில் உன் தாயானவள் நானும் அவர்களை மன்னிக்க மாட்டேன். இது நிதர்சனமான உண்மை அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த பூமியில் சிறிதாக இருந்தாலும் சரி, இன்பமோ துன்பமோ அதை தாங்குகின்ற மன வலிமையும் உன்னுடைய அன்பை கொண்டு என்று கேட்கின்றாய் அல்லவா? நிச்சயமாக இதுவெல்லாம் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிரந்தரமாக கிடைக்கும். இந்த வராகி உன்னோடு இருந்து நிச்சயமாக எதை பற்றியும் என் பிள்ளை நீ கவலைப்படாதே. என் தங்கமே, காற்றே வீஸ் விஷமாக மாறி உன்னுடைய கழுத்தை நெரிக்கின்ற நிலை வந்த உனக்கு வந்தாலும் கூட நீ கலங்கி விடாதே. என் குழந்தையே, இன்று சிவராத்திரியினுடைய சிவராத்திரி அல்லவா? ஆழகால விஷயத்தையே அமிர்தமாக்கி காத்திட நாம் ஈசன் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. கவலைகளை விட்டு இன்று அவரை மனதார வணங்கு. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடந்தே தீரும் என்பதை மட்டும் நம்பு. என் குழந்தையே, உன்னை பெற்ற தாயிடம் நீ உன்னை நிரூபித்து காட்டிக்கொள். நான் என்றுமே அன்பாக இருப்பேன் என்று உன்னை பெற்ற தந்தையிடம் நீ நிரூபித்துக்கொள். ஏனென்றால் உங்கள் பெயரை எப்படியும் நான் காப்பாற்றி விடுவேன் என்று. என் பிள்ளை நீ அதுபோல குறை கூறுபவரிடம் ஒருபோதும் என் பிள்ளை நல்லவன் என்று நிரூபித்து உன்னுடைய நேரத்தை நேரத்தை வீணடிக்காதே. தாயிடமும் தந்தையிடமும் நீ செலவிடுகின்ற நேரத்தை உன்னை புரிந்து கொள்ளாத எவரிடத்திலும் செலவிட்டு உன் நேரத்தை வீணடிக்காதே என்றுதான் உன் அம்மா இப்போது சொல்கின்றேன். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் உன்னால் கடந்து செல்ல முடியும். அந்த மன தைரியம் உனக்குள் இருக்கின்றது. அலை அதே போலதான் இன்று சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நீ நல்லபடியாக இந்த நாளை தொடங்க வேண்டும். எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக மாற்ற வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பு அல்லவா என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.